First letter யாருக்கு வரப்போகுது? ப்ரப்போஸ் பண்ண மூமெண்ட்டை ரீக்ரியேட் பண்ணுங்க. யாருடைய ப்ரப்போஸை ரீக்ரியேட் பண்ணணும்? ஆமாம், நீ தான் ரொம்ப நேரமாக நீ துடிச்சிட்டு இருக்கிற வந்ததுலேருந்து.
பயமா இருக்கா?
ம்.
பேர் என்ன?
நித்யா.
I love you.
Train வருது, நான் போயிட்டா.
Bye.
Bye.
All.
அவர் வரும்போது நடந்து வந்த ஸ்டைல் எனக்கு இல்லை சார்.
உங்கள் இடத்த அவர் எடுத்துக்கிட்டோம், அவர் இடத்த நீங்கள் எடுத்துக்கிட்டோம். நீங்கள் தான் இப்போ அவர் ஸ்டைலில் நீங்கள் அதை ப்ரப்போஸ் பண்ணுங்க.
பயமா இருக்கா? பேர் என்ன?
நித்யா.
ஆ, என்ன பண்ற?
நித்யா. ஸ்கூலுக்கு போகிறேன்.
ஆ?
ட்ரெயின் வந்துச்சு. போட்டா போட்டா.
ம்.